நம் தாய் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு பெயர் சூட்டியவர் பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா. மெட்ராஸுக்கு சென்னைன்னு பெயர் சூட்டினவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். அப்படிப்பட்ட சென்னை மாநகரில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயர் என்ற பெருமை எனக்கு உண்டு. ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சென்னை மாநகரத்தை நவீனமயமாக்குறதுல பெரும் பங்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. இன்றைய சென்னையை வலம் வந்து பாருங்க, நீங்க பார்க்கிற எல்லா வளர்ச்சி பணிகளுமே திமுக உருவாக்கியதுதான். அண்ணா சாலை, அண்ணா மேம்பாலம், வள்ளுவர் கோட்டம், செம்மொழி பூங்கா, தொல்காப்பிய பூங்கா, நாமக்கல் கவிஞர் மாளிகை, தலைமைச் செயலகமாக கட்டப்பட்டு இன்று பெரிய பல்நோக்கு அரசு மருத்துவமனையாக இருக்கிற ஓமந்தூரார் மருத்துவமனை, Tidel Park, O M I T corridor, metro rail, Koyambedu பேருந்து நிலையம், கோயம்பேடு காய்கறி அங்காடி, சென்னையில் வெள்ள பாதிப்புகளை தடுக்க பல நூறு கிலோமீட்டருக்கு மழைநீர் வடிகால் பணிகளை, குடிநீர் தேவைக்கு நெம்மேலி கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய திட்டம், மீஞ்சூர் கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய திட்டம், கத்திப்பாரா மேம்பாலம், கோயம்பேடு மேம்பாலம், பாடி பாலம், மீனம்பாக்கம் பாலம், மூலக்கடை பாலம், மேற்கு அண்ணாநகர் பாலம், வியாசர்பாடி பாலம், இன்னும் சொல்லிட்டே போலாம். இப்படி திருமண பக்கமெல்லாம் சென்னைக்கான வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றி இந்தியாவை திரும்பி பார்க்கும் வளர்ச்சியை ஏற்படுத்தினது நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக அரசு. நான் சென்னை மாநகரத்துடைய மேயராக இருந்த காலகட்டம் என் மனசுல இன்னும் பசுமையா இருக்கு. சென்னை மாநகரத்தினுடைய நன்றின்னு சொல்றதை விட இந்த மாநகரத்தினுடைய முதல் சேவகனாக இருக்கிறதையே விரும்புகிறேன்னு அப்ப சொன்னேன். மேயரா மட்டும் இல்ல, முதலமைச்சராகவும் அப்படித்தான் செயல்படுகிறேன். அது உங்களுக்கே தெரியும்.
மேல அந்த காலகட்டத்தில் நம்முடைய பணிகளை பார்த்து இந்தியாவின் மற்ற மாநிலங்கள், மாநகரங்கள் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு திட்டங்களை தீட்டினோம். போக்குவரத்து நெரிசலை குறைக்க பத்து பாலங்கள் கட்டணும். மாநகராட்சியுடைய பள்ளியினுடைய கல்வியின் தரத்தை உயர்த்தி மாணவர்களும் பெற்றோர்களும் சீட் கிடைக்க காத்திருக்கக்கூடிய சூழலை உருவாக்கணும். முதல் முதலா மழலையர் வகுப்பு தொடங்கப்பட்டுச்சு. குப்பை இல்லாத சென்னையை உருவாக்கணும். திடக்கழிவு மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம். புதிய பூங்காக்கள், சாலையோர பூங்காக்கள், கூவம் கரையோர பூங்கா, விளையாட்டு திடல்கள், உடற்பயிற்சி கூடங்கள், மாணவர்களுக்கு மடிக்கணினி, சென்னை தெருக்களுக்கு அன்னை தமிழ் பெயர், மூத்த குடிமக்கள் சிகிச்சை மையம், மாநகராட்சி கணினி மையம், இப்படி சென்னையை சிங்கார சென்னையாக மாற்றினோம். நம்ம ஆட்சியில் தான் சென்னையினுடைய அந்த காலம் பொற்காலமாக இருந்துச்சு. இடைக்காலத்துல பத்து வருஷம் பதவியில் இருந்தவங்க சென்னையை சீரழிச்சு பாழ்படுத்துறாங்க. பத்து வருஷம் கழிச்சு இப்ப மீண்டும் கழக ஆட்சி மாநிலத்தில் உதயமாகி நகர்ப்புற வளர்ச்சியில் நேரு அவர்களும் மிக மிக சிறப்பாக இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு துணையா சென்னை மாநகரத்துடைய வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா அவர்களும் துணை மேயர் மகேஷ் அவர்களும் செயல்பட்டு வருகிறார்கள். ஏன் நம்ம கவுன்சிலர்களும் இதெல்லாம் பேசிட்டு. நம்மை பொறுத்தவரை துயர் வரும் நேரம் துணை நிற்கிறது மட்டும்தான். துயர் துடைக்க துயர் திட்டங்களை உருவாக்கி வரோம். சென்னை மீண்டும் புது பொலிவு அடைஞ்சிட்டு வருது. இதுக்காகவே திட்டம் ஈட்டப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு திட்டம் தான் வடசென்னை வளர்ச்சி திட்டம். திராவிட மாடல் அரசினுடைய கடந்த பட்ஜெட்ல இந்த திட்டத்திற்காக ஆயிரம் கோடி ரூபாய் அறிவிச்சோம். ஆனா வடசென்னையோட மக்கள் தொகை, இடப்பற்றாக்குறை, மக்கள் நெரிசல், போக்குவரத்து நெரிசல், இந்த பகுதியில் மக்கள் கிட்ட இருந்து வந்த கோரிக்கைகள், இதையெல்லாம் மனசுல வச்சு இன்னைக்கு அந்த தொகையை நான்கு மடங்கு உயர்த்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் பதினோரு அரசு துறைகளோடு இணைந்து வடசென்னைக்கு அதனுடைய வளர்ச்சிக்கு இந்த மெகா திட்டம் செயல்பட போகுது. இந்த திட்டத்தின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தோட திட்டங்களுக்கு நானூற்றி நாற்பது கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாயும், இதர துறையோட திட்டங்களுக்கு எண்ணூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாயும் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் ஒதுக்கீடு செய்யும். மீதமுள்ள நிதியை அந்தந்த துறைகள் வாரியங்கள் மற்றும் நிதிநிலை அறிக்கை மூலம் ஒதுக்கீடுகள் மூலம் அடுத்த ரெண்டு ஆண்டுகள்ல ஒதுக்கீடு செய்யப்படும். இந்த திட்டத்தில் என்னென்ன செய்ய போறோம்? மாதிரி பள்ளிகளை உருவாக்குதல், குறைந்த விலையில வீட்டு வசதி, திறன் மேம்பாட்டு மையங்களை உருவாக்குதல், புதிய பேருந்து நிலையங்கள் மற்றும் பணிமனைகளை நிர்மாணித்தல், மேம்படுத்துதல், முக்கியமான பகுதிகளை துணை மின் நிலையங்கள், போதைக்கு அடிமையானவர்களை மீட்கக்கூடிய மறுவாழ்வு மையம், மக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்கள்ல பொது இடங்கள்ல சிசிடிவி கேமராக்கள், மருத்துவ சுகாதார நிலையங்கள்ல பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலனுக்காக உயர்நல சிறப்பு பிரிவு, தரமான குடிநீர் வழங்குதல் போன்ற பல்வேறு திட்டங்கள் உருவாக்கப்படும். அது மட்டுமல்ல, இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை ஏற்று கழிவுநீர் மற்றும் திடக்கழிவு மேலாண்மை அமைப்புகள், பொது பூங்காக்கள், பொது பூங்காக்கள் மட்டுமல்ல விளையாட்டு மைதானங்கள், சந்தைகள், செலவு செய்யக்கூடிய இடம் மற்றும் டயாலிசிஸ் மையங்கள் போன்ற உட்கட்டமைப்பு வசதிகளும் வடசென்னை முழுக்க முக்கியமான இடங்கள்ல நிறுவப்படும். இன்னும் இருக்கு. அறுநூத்தி நாற்பது கோடி ரூபாய் செலவுல கொடுங்கையூர்ல உயிரிய அகழ்ந்தெடுத்தல் திட்டம், இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் செலவுல ரெண்டு பெரிய பாலங்கள், எண்பது கோடி ரூபாயில தணிகாசலம் கால்வாய் புனரமைப்பு திட்டம், எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவுல பாரிமுனை பேருந்து முனையம் மறு கட்டுமானம், பதினைந்து இடங்களில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் ஏழாயிரத்தி அறுபது தேசமடைஞ்ச குடியிருப்புகளை இடிக்கப்பட்டு ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு புதிய குடியிருப்புகளை ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு கோடி அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல புதுசா கட்ட போறோம். இப்படி இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்கக்கூடிய எண்பத்தி ஏழு திட்டங்கள் உட்பட அடுத்த மூன்று ஆண்டுகள்ல இருநூறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட இருக்கு. இந்த திட்டங்கள் எல்லாம் முடிவுறுகிற போது சென்னையின் வரலாற்றில் ஒரு புதிய சகாப்தத்தை திராவிட முன்னேற்ற கழகம் எழுதியிருக்கும் என்பதை பெருமையோடு சொல்ல விரும்புகிறேன். நம் அரசு இப்படி சென்னையை உயர்த்து நாள்தோறும் புதிய புதிய திட்டங்களை நிறைவேற்றுது. ஆனா கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில சென்னையை எப்படி வெள்ளத்தில் மூழ்கடிச்சது? சென்னை மட்டுமா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட நிதி நிலைமையை மூழ்கடிச்சிட்டு போனாங்க. அவங்க மாதிரிதான் பத்தாண்டு கால பாஜக ஆட்சியும் சென்னைக்கும் எதுவும் செய்யல, தமிழ்நாட்டுக்கும் ஒன்றும் செய்யல. ஆனா நாளைக்கு பிரதமர் மோடி கன்னியாகுமரி வரப்போகிறார். எதுக்கு வரப்போறாரு? தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்களை உருவாக்கி தர வரப்போறாரா? இல்ல, ஓட்டு கேட்டு வரப்போறாரு. ஓட்டு கேட்டு வர்றதை நான் தப்பா சொல்ல விரும்பல. சென்னை வெள்ளத்துல வந்தப்போ மக்களுக்கு ஆறுதல் சொல்ல வராத பிரதமர் தூத்துக்குடி கன்னியாகுமரி வெள்ளத்தில் வந்தபோது மக்களை பார்க்க வராத பிரதமர் ஓட்டு கேட்டு மட்டும் வர்றது நியாயமா இருக்கா? குஜராத் மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டப்போ அன்றைய தினமே ஹெலிகாப்டர்ல போய் பார்த்தார, மறுநாள் நிவாரண நிதி கொடுத்தார. குஜராத் குஜராத்துக்கு ஏன் கொடுத்தீங்கன்னு நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுக்கு ஏன் தரலன்னு தான் நான் கேட்க வந்திருக்கிறேன். குஜராத்துக்கு அன்றைய தினமே நிதி தர்றதும் தமிழ்நாட்டுக்கு மூணு மாசம் ஆன பிறகு நிதி தர மனசு இல்லாம போறது ஏன்? இதை கேட்டா நம்மள பிரிவினவாதின்னு அடையாளம் காட்டுறாங்க, நம்மள பிரிவினவாதி போல பேசுறாங்க. அது மட்டுமா? சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணி நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே பிரதமரை நான் முதல் முறையா முதல் முறையா பார்க்க போனப்போ மெட்ரோ பணிக்கு நிதி கேட்டேன். இப்ப மூணு வருஷம் ஆகுது, என்ன நிலைமை? நமக்கு அடுத்து கேட்ட மாநிலங்களுக்கு கொடுக்கறாங்க, ஆனா அவங்க ஒண்ணும் வரல தரல. நாம கேட்டுக்கொண்டே இருப்பது என்ன?
ஒன்றிய அரசுக்கு அதிக வரியை வருவாங்க எங்கிருந்து போகுது? நம்ம தமிழ்நாட்டிலிருந்து போகுது. நம்ம பணம் தான் போகுது. ஆனா அதுக்கு ஏற்ற அதுக்கு ஏற்ற மாதிரி திருப்பி தராங்களா? நான் ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தி ஒன்பது பைசா தான் திரும்ப நமக்கு வருது. அதையாவது ஒழுங்காக கொடுக்கறாங்களா? இல்ல. நிதி கேட்டு கடிதம் எழுதணும். நம்ம எம்பிக்கள்லாம் நிதி கொடுங்கன்னு நாடாளுமன்றத்தில் போய் குரல் கொடுக்கறாங்க. அப்புறம் தான் அந்த இருபத்தி அஞ்சு பைசாவையும் கொடுக்கறாங்க. இத சொன்னா நாம பெருமை பேசுறோமா? மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே, மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களே, பிரிவினை எண்ணம் எங்களுக்கு இல்லை. ஒரு கண்ணுல வெண்ணையும் இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பைய என்றுதான் கேட்கிறோம். நாம் நான் அழுத்த நிறுத்தமாக சொல்வது, தேசபக்தியை பற்றி எங்களுக்கு யாரும் போதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டுப்பற்று பற்றி எங்களுக்கு யாரும் வகுப்பெடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சீன நாட்டால் இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டு இந்திய நாட்டுடைய பாதுகாப்பே முக்கியம் என்று அறிவித்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்தியாவை பாகிஸ்தான் அச்சுறுத்திய போது சட்டமன்றத்திலே பாகிஸ்தான் படையெடுப்பை கண்டித்து கண்டன தீர்மானம் நிறைவேற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பாகிஸ்தான் போரின் போது அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களும் நாட்டுக்காக, நாட்டு பாதுகாப்புக்காக ஆறு கோடி ரூபாய் நிதி வழங்கியவர் தமிழக முதல்வராக இருந்த கலைஞர் அவர்கள். அந்த இதில் அனைத்து மாநிலங்களும் வழங்கிய தொகை எவ்வளவு தெரியுமா? மொத்தமே இருபத்தி அஞ்சு கோடி. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் மொத்தமாக வழங்கியது இருபத்தி ஐந்து கோடி. அது ஆறு கோடி வழங்கியது திராவிட முன்னேற்ற கழக அரசு. அந்த போரில் வீரமரணம் அடைந்த ராணுவ வீரர்களுக்கு நிதியும் நிலமும் வழங்கிய அரசு கலைஞருடைய அரசு. அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கார்கில் போரின் போது அன்றைய பிரதமர் வாஜ்பாய் அவர்களும் மூன்று தவணைகளாக மொத்தம் ஐம்பது கோடி ரூபாய் வழங்கிய அரசும் முதல்வர் கலைஞருடைய அரசு தான். இந்தியாவை காக்க எங்களை நாங்கள் ஒப்படைத்துக் கொண்டவர் என்பது தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள்.
தமிழ்நாட்டில் கால் பதித்து இந்தியாவுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக குரல் கொடுத்து வருபவர்கள் நாங்கள். இந்தியாவின் தலைசிறந்த மாநிலமாக தமிழ்நாட்டை வளர்த்தெடுத்த நாங்கள் உலகின் தலைசிறந்த கூட்டாட்சி நாடாக, மக்களாட்சி நாடாக இந்தியா வளர்ந்து வளம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் செய்யாத உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு மட்டும் வேண்டும். இது என்ன நியாயம்? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை கேட்கிறாங்க, பத்து ஆண்டுகள்ல என்ன சிறப்பு திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கீங்க? பதில் சொல்லுங்க பிரதமர் அவர்களே. கேட்கிறாங்க, மக்கள் கேட்கிறாங்க, நாங்கள் கேட்கல, மக்கள் கேட்கிறாங்க. தமிழ்நாட்டை சீரழிச்ச அதிமுகவையும் தமிழ்நாட்டை கண்டுகொள்ளாத ஒன்றிய பாஜகவையும் மக்கள் நிராகரிக்க தயாராகிவிட்டார்கள். அதுதான் இந்த காட்சி, இந்த சாட்சி. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபடும் திராவிட மாடல் அரசு உங்களுக்காக என்னாலும் உழைக்கும். இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறேன். இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வடசென்னை வளர்ச்சி திட்டங்கள் அதனுடைய அடையாளம் தான். தமிழ்நாட்டின் வளர்ச்சியோடு தொடர்ச்சியா இந்தியாவையும் காக்க வேண்டிய பொறுப்பு, பெரும் பொறுப்பு தமிழ்நாட்டு மக்களான நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அதற்கு துணை நிற்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். தமிழ்நாட்டை வளர்ப்போம், இந்தியாவை காப்போம். நன்றி, வணக்கம்.